அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group four ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ் இலக்கண வகுப்பு ஆன்லைன் கிளாஸ் தொடங்கப்படுகிறது. இன்றைக்கி பார்க்க போகிறது இன எழுத்துக்கள். இந்த இன எழுத்துக்கள் எப்படி கண்டு கண்டிப்பாக ஒரு மார்க் வரும் இன எழுத்துக்கள். அப்போ இன எழுத்துக்கள் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, ஃபஸ்ட்டு நமக்கு கசட டபர வல்லினம், கசட டபர பாருங்க, கசட டபர வல்லினம் ஆறு எழுத்துக்கள். ஞங்கன நமன மெல்லினம் ஆறு எழுத்துக்கள். எரள வழல இடையினம் ஆறு எழுத்துக்கள். இது மூணுமே தெரிஞ்சிருக்கணும். அப்போ ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்துக்கள் இல்லை, இடையிணை எழுத்து இணை எழுத்து இல்லை. அப்போ ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்துக்கள் கிடையாது. இடையின எரள வழல இணை எழுத்துக்கள் கிடையாது. அப்போ வல்லினத்துக்கு இணை எழுத்து எதுனா மெல்லினம். அப்போ இக்குக்கு இணை எழுத்துன்னா இங்கு, இக்குக்கு இங்கு, இங்கு வந்தால் இக்கு வரணும். இச்சுக்கு இஞ்சி, இட்டுக்கு இட்டுக்கு இன்னு, இத்துக்கு இந்து, இப்புக்கு இம்மு, இருக்கு இன்னு. அப்போ இணை எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா இக்கு வந்தால் இங்கு வரும், இச்சு வந்தால் இஞ்சு வரும், இட்டு வந்தால் இன்னு வரும், இத்து வந்தால் இந்து வரும், இப்பு வந்தால் இம்மு வரும், இரு வந்தால் இன்னு வரும். அப்போ எடுத்துக்காட்டு நீங்கள் பாருங்களேன், மஞ்சள் வந்தால் மஞ்சள். எப்போதும் இணை எழுத்துக்கள் ரெண்டாவது எழுத்து வரும். அந்த ரெண்டாவது எழுத்து மெல்லின எழுத்து தான் வரும். எங்கன்னா நம்மன இருக்குல்ல, இணை எழுத்துக்கள் ரெண்டாவது எழுத்து வரும். அந்த ரெண்டாவது எழுத்து எப்பயுமே மெல்லின எழுத்து தான் வரும். அதுக்கு பக்கத்துல தான் வல்லின எழுத்துக்கள் இருக்கும். அப்ப மஞ்சள் எங்கன்னா நம்ம இஞ்சிக்கு இணை இணையான எழுத்துன்னா இஞ்சிக்கு இச்சா. அப்ப இஞ்சி வந்தா பக்கத்துல இச்சு வராது, அதுக்கு இச்சு சா வரிசை, சா சா சி சி சோ சோ சை, அந்த சா வரிசை வரும் மஞ்சள். அப்ப ஒரு இணை எழுத்துக்கள் கொடுத்தாங்கன்னா இந்த ரன் ஒரு இணை எழுத்துக்கள் கொடுத்தாங்கன்னா ரெண்டாவது எழுத்து இருக்குல்ல, ரெண்டாவது எழுத்து அதுதான் இணை எழுத்து. அதுக்கு பக்கத்தில் இஞ்சிக்கு இனமான எழுத்து, இஞ்சிக்கு இனமான இச்சு, அந்த இச்சு சா வரிசை வரும். வந்தான், ரெண்டாவது எழுத்து இந்து வந்திருக்கா, அப்போ இந்து வந்திருக்கா, பக்கத்தில் என்ன தா, இத்தா இந்துக்கு இனமான எழுத்து இத்தா இத்து போடக்கூடாது. ஆ தா வரிசை, தா தா தி தி தூ தூ தாய் எது வேணாலும் வரலாம், தா வரிசை வரலாம். தம்பி இம்மு, இம்முக்கு இனமான எழுத்து இப்பு, அப்போ பா வரிசை. இப்படி இணை எழுத்துக்கள் கண்டுபிடிக்கணும், நம்ம எளிமையாக கண்டுபிடிக்கணும். ரைட்டுங்களா? அடுத்தது பாரு கூற்று. இந்த கொஸ்டின் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அக்டோ இந்த எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க இந்த கொஸ்டின்னு பாருங்க. மெய்யெழுத்துக்களைப் போலவே மெய்யெழுத்துக்கள் போலவே உயிரெழுத்துக்களிலும் இணை எழுத்துக்கள் உண்டு. மெய்யெழுத்துக்கள் போலவே உயிரெழுத்துக்களிலும் இணை எழுத்துக்கள் உண்டு. உயிரெழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள் ஆகும். கூற்று காரணம் கேட்டிருந்தாங்க, இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ரைட்டா? அப்போ பாருங்க, நமக்கு இணை எழுத்துக்கள் கண்டுபிடிக்கணும்னா கசல் டபர வல்லினம் ஆறு எழுத்துக்கள் கண்டுபிடி, ஆறு எழுத்துக்கள் இருக்கு. ஞங்கன நம்மன ஆறு எழுத்துக்கள், எரள வழல ஆறு எழுத்துக்கள். ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்துக்கள் கிடையாது. இடையின எரள வழலுக்கு இணை எழுத்துக்கள் கிடையாது. இக்குக்கு இங்கு வரும், இஞ்சிக்கு இச்சுக்கு இஞ்சி வரும், இட்டுக்கு இன்னு வரும், இத்துக்கு இந்து வரும், இப்புக்கு இம்மு வரும், இருக்கு இன்னு வரும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு இலக்கணத்துக்கும் நம்ம நோட்ஸ் எழுதி கொடுக்குறோம். நோட்ஸ் எழுதி இதில் இது தெரிஞ்சதுன்னா ஒரு மார்க், கண்டிப்பாக ஒரு மார்க்கு. அப்போ ஹண்ட்ரட் டேஸ் நம்ம இலக்கண வகுப்பு நடத்துகிறோம். ஹண்ட்ரட் டேஸில் தமிழை முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் கிளாஸ் இருக்கும், இது டெஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. இந்த நூறு நாளில் கிளாஸ் முடிச்சுட்டு அடுத்த ஒரு நூற்றி நாற்பது நாள் உங்களுக்கு டெய்லியும் டெஸ்ட்டு வந்துடும். எங்களிடம் கோனார் பொதுத்தமிழ் புத்தகம் டிஎன்பிஎஸ்சி நியூ சிலபஸ் பேஸ்டில் எங்களிடம் கிடைக்கும். உங்களுக்கு புத்தகம் வேணும்னா வாங்கிக்கலாம். இது நானூற்றி ஐம்பது ரூபா எம்ஆர்பி, உங்களுக்கு நானூறுரூவாய்க்கு தரோம். நியூ சிலபஸ் பேஸ்டு தான் இந்த புத்தகம். இந்த புத்தகம் நியூ சிலபஸ் பேஸில் தான் இருக்கும். சிலபஸ் பார்த்துங்க, இலக்கணம் பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, சந்திப்பிழை அப்படியே பாருங்கள். புது சிலபஸ் படி இந்த புத்தகம் இருக்கும். சொல்லகரதி, எழுதும் திறன், அடுத்தது கலைச்சொற்கள் வாசித்து புரிந்து கொள்ளும் திறன், எளிய மொழிபெயர்ப்பு, இலக்கியம், தமிழறிஞன், தமிழ் தொண்டு கொடுத்துருக்காங்களா. இந்த புத்தகம் வேணும்னா நீங்கள் கீழ்கண்ட நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். தமிழ் இலக்கண வகுப்பு கிளாஸ் தொடங்க ஸ்டார்ட் பண்ணி நடத்தின்னு இருக்கிறோம். உங்களுக்கு கிளாஸுக்கு வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.